ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கோம். மார்னிங் டிஃபன் சாப்பிட்றதுக்காக வந்தோம். அம்மா ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது நாள் காலையில நாங்கள் இப்போ குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு டீ குடிக்க வந்திருக்கோம். இது எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Fen Hills Road.
Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் பயணமாக நம்ம கொடைக்கானல் கிளம்பியிருந்தோம். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸான வீடியோ தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடைக்கானல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்த ஒரு நிறைய வந்து அங்கே டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. ஸோ எங்கே போகணுன்னாலுமே அது ஒரு மேட்டு பகுதியை கடந்து நம்ம போகிற மாதிரியா இருக்குது. ஸோ காடு தாண்டி, மலை தாண்டி, ஆறு தாண்டி, ஏரி தாண்டிங்கிற மாதிரி தாண்டி தாண்டி தான் நம்ம போகிற மாதிரியா இருக்குது. ஸோ நம்ம கிளம்பி போனது பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் உள்ள நண்டு சிண்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறது தான் நம்மளோட வழக்கம். ஸோ இப்போ வந்து நம்ம கொடைக்கானல் மலையை கடந்திருக்கோம் அப்படின்னா பலவிதமான மயக்கம், வாந்தி, அந்த ஒரு டயர்ட்னஸோடு போய் நம்ம முதல்ல சந்தித்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சி தாங்க. ஸோ நம்ம மேலே கொடைக்கானல் மலையில் ஏறிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் இதுதான். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி. ஸோ அங்கே குளிக்கிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. அங்கே போய் இறங்குனதுமே பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து செல்ஃபி, ஃபோட்டோஸ், குரூப் ஃபோட்டோஸ் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கிட்டாங்க. நம்ம வந்து முதல் முதலாக இப்போ தான் 2 நாள் பயணமாக வெளில கிளம்பியிருக்கோம். எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் தான் பிளான் பண்ணுவோம். நைட்டு 11 மணிக்கு நம்மளோட பயணத்தை தொடங்கணும். காலையில் 7 மணிக்கெலாம் நம்ம கொடைக்கானல் போய் ரீச் ஆகிட்டோம். போனதுமே ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே வந்து நம்ம சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கேயாவது போட்டு விட்றாதடி.
பெரியம்மா, இங்க நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அதான் கொடைக்கானலில் வந்து செட்டில் ஆன சசி கிரீன்லேண்ட். என்ன அத்தா, அது என்ன? அது தாளிக்கிறாங்க.
சாப்பாடு லேட்டாகிற மாதிரியா இருந்துச்சு. அப்படியே நம்மளுமே கரண்டி எடுத்துட்டு களத்தில் இறங்கியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கோம். அம்மா ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க. அப்படியே வந்து சட்னி தாளிக்க போறாங்க. அது பாருங்க. நமக்கு இதனால அம்மா ஒரு ஆளா பார்க்க முடியல, நானும் சேர்ந்து கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க யார் சாப்பிட வரணும்னா கொடைக்கானல்ல
ஓம் சிவா.
ஓம் சிவம். ஒரு 7 இட்லி எடுத்துட்டாங்க. இந்த நாங்க ஒரு 10-15 பேர் இருக்கோம்.
ஒரு வழியாக சாப்பாடு ரெடியானுச்சு. அப்படியே எல்லாருக்குமே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்களுமே ஒரு 15 பேர்கிட்ட வந்திருக்கோம். இன்னொரு 10 பேர் பார்த்திங்க அப்படின்னா பிரிஞ்சு அடுத்த ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. இங்கே ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறுமை இல்லாமல் அப்புறம் போயிட்டாங்க. ஸோ நம்மளுமே போயிட்டோன்னா அம்மாவுக்கு மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இங்கேருந்து கூட மாட அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி அப்படியே இங்கேயே சாப்பிட்டுட்டோம். பரவாயில்ல, அங்கே கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ரொம்ப குளிர் நடுக்கமாகவும் இருந்துச்சு. அந்த டைமில் நமக்கு நல்லா சுட சுட ஆவி பறக்க இட்லி கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து தோசை விரும்புகிறவங்களும் அவங்களும் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தோசையும் வந்து அம்மா ஊற்றி கொடுத்தாங்க.
எல்லாமே வந்து சாம்பார் சட்னி எல்லாமே வந்து நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு இருந்தது. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரூமில் ஒரு 2-3 மணி நேரம் வந்து தூங்குங்க. அதுக்கப்புறம் தான் தூங்குனீங்கன்னா தான் நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக வந்து சுற்றி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுமே வந்து 2-3 மணி நேரம் தூங்கிட்டோம். தூங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேக் தான் போயிட்டுருக்கோம். ஸோ எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூருக்கு கிளம்புறோம் அப்படின்னாலே ஒரு போட்டிங் இல்லாமல் நம்மளோட பயணம் வந்து முடியாது. ஸோ அதில் தான் வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். அதனால தான் நம்ம வந்து இப்போ லேக்கை சுற்றி தான் போயிட்டுருக்கோம். இந்த லேக்கு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்டார் வடிவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஹார்ஸ் ரைட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
இறங்கு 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 இறங்கு. போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. போய் போ போ போ. வாங்க வாங்க வாங்க. என்ன ஒரு கூட்டம் வருது? ஒருத்தர் வச்சு நான் ஊரே வருது. என்ன ஹாசினி ஹாய் சொல்லாம வருது? Hi, very good, very good, very good, super super. Hi hi. வாங்க வாங்க வாங்க. என்ன ரெண்டு பேரும் போட்டுருக்கீங்க? பாய் பாய் இல்ல ஹாய். என்ன சுதர்சன் ஹாய் சொல்லவே இல்லையா? ஹாய்.
போட்டோம், நாங்க கேர்ள்ஸ் 4 பேர் போறோம்.
சரி சரி. ஹாய்.
போட்டர்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, அதான் சூப்பராக இன்றைக்கி வந்து போட்டிங் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு போட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ யார் யாரெல்லாம் பேர் அப்படிங்கிற மாதிரியும் பிரிச்சுக்கிட்டாங்க. குழந்தைங்க சொல்கிறாங்க உங்கள் கூடலாம் நாங்கள் வர மாட்டோம், நாங்கள் தனியாக தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. செல்ஃப் போட்டிங் தான் அவங்களுக்கு எப்போவுமே பிடிக்கும். நம்ம வந்து இந்த பெடல் போட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மோட்டரும் இருக்கும் இல்லையா, மோட்டர் போட்டும் இருக்கும் இல்லையா. நம்ம வந்து மோட்டர் போட்டு தான் செலக்ட் பண்ணுவோம். நமக்கு வந்து இந்த செல்ஃப் போட்டிங் பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் அங்கே என்ன பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் போட்டு கிடையாது, அதில் வந்து மோட்டர் போட்டும் கிடையாது. நீங்கள் வந்து அந்த துடுப்பு வச்சு ஒருத்தவங்க வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க, அதில் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் வேணான்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம். ரொம்ப எல்லாம் என்னடா போன ஃபஸ்ட்டு இடமே இப்படி ஃபெயிலியராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு வந்தோம். அடுத்ததாக செகண்டு நம்ம போன இடம் பார்த்திங்க அப்படின்னா பிரையண்ட் பார்க்கு. ஸோ இந்த பார்க் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு, அவ்வளோ அழகு. ஸோ அப்படியே அங்கேயே தங்கிடலாமா, சாப்பாடு தண்ணி எதுவுமே வேணாமா, அந்த அழகை ரசிச்சுட்டே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து கொடைக்கானல் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ணவே தேவையில்லை. இதில் ஃபுல் ஏரியாவும் நம்ம வந்து இந்த பிரையண்ட் பார்க்கில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவையும் நீங்கள் ரசித்து ருசித்து சூப்பராக பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எவ்வளோ ஒரு அழகாக அந்த வெல்கம்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே செடியை வச்சு எழுதியிருக்காங்க அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ ஒரு வேலைப்பாடு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதும் ரொம்ப வந்து ஒரு பிரமிப்பாகவே இருந்துச்சு. இவ்வளோ செடிகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் இந்த மே மாதத்தில் போனால் மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த டைமில் தான் பார்த்திங்க அப்படின்னா அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு எதிர்பாராத விதமாக போனாலும் நம்ம சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட் இங்கே கிடச்சிச்சு அப்படின்னே சொல்லணும். ஒவ்வொரு பூவையும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகு. ஸோ அது வந்து ஒவ்வொரு வடிவத்துலேயும் அந்த ஃப்ளவர் வந்து பூக்க வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ வந்து ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நிறைய பொம்மைகள் மாதிரி, நிறைய வந்து நிறைய ஷேப்பு. எல்லாருக்குமே இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இங்கே வந்து ஃப்ளவர்ஸ் வந்து தொடுறதுக்கு அனுமதி கிடையாது, ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ அங்கங்கே வந்து வேலி வச்சுருக்காங்க. ஸோ பக்கத்தில் நம்ம செடி பக்கத்தில் போய் நிற்க முடியாது. இந்த அளவுக்கு சுற்றி வர அளவுக்கு வந்து அவங்க ரோடு அமைச்சிருக்காங்க. அந்த ரோட்டில் தான் நம்ம வந்துக்கலாம். எவ்வளோ ஃபோட்டோஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு 75 ருபீஸும் சின்னவங்களுக்கு 45 நினைக்கிறேன். குட்டீஸ்க்குலாம் வந்து 45 ருபீஸும் வந்து அவங்க பே பண்ணிட்டு தான் வந்து நம்ம உள்ளே என்ட்ரி டிக்கெட் கொடுத்துட்டு தான் வந்து உள்ளே நம்மளை அனுப்புகிறாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து உள்ளே அப்படியே ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. நிறைய இடங்கள், விதவிதமான பூக்கள். இதில் பூலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இவ்வளோ பூ வகைகள் இருக்கா, நிறைய ஆயிரக்கணக்கான பூ வெரைட்டிஸ் இருக்குது. அதை அப்படியே முடிச்சுட்டு இங்கே உள்ள ஒரு பார்க், குட்டி பார்க்காக இருந்தது. அங்கே போனால் அங்கே பாருங்கள், இது வந்து தர்பூசணியா இல்லை கொய்யா பழமான்னு தெரியல. அப்படியே ஒரு முழு பழம் பக்கத்தில், அடுத்த ஒரு பழத்தில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகு. ஸோ அந்த பிங்க் கலரை பார்க்குறதுக்கே எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி அங்கே தான் இழுக்குது. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கூட்டம் இருந்தது ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அடுத்ததான் இங்கே வந்து ஒரு ஹார்ட்டு. இதுலேயும் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளவர் வந்து ஒரிஜினல் ஃப்ளவர். நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம வந்து ஃபேமிலியாக போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போகிறோம் அப்படிங்கும்போதே அது ஒரு ஹாப்பினஸ் நமக்கு வந்துடும். ஃபேமிலி அப்படின்னா வீட்லேயே இருந்து இருந்து நமக்கு போர் அடித்து போயிருக்கும். ஃபேமிலியோடு நம்ம டூர் போகிறோம் அப்படிங்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய டென்ஷன் வந்து நம்ம டூர் போகிற இடத்தையும் வந்து என்ஜாய் பண்ண விடாமல் தடுக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பாருங்களேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இப்படி சேர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன். இப்போது நான் யாருமே வந்து நாங்கள் போகிற குரூப்பில் வீட்டுக்காரர் வந்து not allowed. So அதாவது பசங்கள்லேயே கொஞ்சம் ஒரு டீனேஜ் பசங்க மாதிரி அப்படி இருந்தால் கூட நாங்கள் அதை அலோவ் பண்ணுறது கிடையாது. அதீப் வந்து இந்த வருஷம் 10th படிக்க போகிறாரு. ஸோ இந்த வருஷம் அழைச்சிட்டு போனதே வந்து பெரிய விஷயம். நெக்ஸ்ட் இயர்லாம் அவர் வரமாட்டார் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு குட்டி பையனாக இருந்தால் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது. ஸோ அது மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. வீட்டை மறந்து மன கஷ்டத்தை, அவ்வளோ மன கஷ்டத்தோடு நம்ம வந்து குடும்பம் நடத்திகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வீட்லேயுமே வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அந்த ப்ரெஷர்லாம் வந்து நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து மறந்துட்டு நமக்கான ஒரு நாளை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். நிறைய பேர் இப்போ நாங்கள் இப்போ போயிருக்கோம் இல்லையா, இதில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் அப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து உள்ளூர்லேயே, அதாவது ஒரே ஊர்லேயே பிறந்து ஒரே ஊர்லேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அது மாதிரி சொந்த பந்தம் இருக்கு இல்லையா. அங்கே வந்து ஒரு அம்மா வீடு, ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீடு அப்படின்னு போய் தங்குறதுக்கு கூட ஒரு சான்ஸ் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கிற டைமில் இது மாதிரி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே எங்களுக்கு ஒரு பிடிச்சி போன, ஒரு மனசுக்கு பிடிச்சி போன திருப்தியான ஒரு பயணமாக அமையும். கண்டிப்பாக வந்து நாங்கள் அந்த சம்மர் லீவில் வந்து போகாமல் இருக்கவே மாட்டோம். எங்கேயோ ஒரு இடம் போயிட்டு எங்களுக்கான ஒரு சந்தோஷத்தை தேடிப்போம்.
அதே மாதிரி தான் இந்த வருஷம் வந்த இடம் நமக்கு கொடைக்கானல். ஸோ ரொம்பவே சூப்பராக அமைஞ்சுது. நம்ம எதிர்பார்க்காம திடீர்னு தான் கிளம்பணும், லீவே முடிய போகுதே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்துலேயும் இருந்துச்சு. எங்கேயுமே கிளம்பலையே, என்னப்பா பிளானே பண்ணாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க குடும்பத்துலேயும் நம்ம எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா விவசாய ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க குடும்பத்துலேயும் ஒரு ஒரு அறுவடை, ஒரு ஒரு நடவு, இது மாதிரி ஆடு மாடுகள், இது மாதிரியான ஒரு அந்த டென்ஷன்லேயே போயிட்டு இருந்தது. பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதாகட்டும் எல்லாமே வந்து இந்த லீவ்லேயே ஃபீஸ் கட்ட சொல்லிடுறாங்க, எல்லாமே பண்ண சொல்கிறாங்களே, அந்த ஒரு டென்ஷன் இது மாதிரி இருந்ததில் அப்படியே வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தது. இந்த வருஷம் போகலை போல் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது டக்குன்னு ரெண்டே நாளில் கிளம்புறோம், கொடைக்கானல் கிளம்புறோம்னு சொல்லி குரூப்பில் போட்டாங்க. ஸோ குரூப்பில் போட்ட அடுத்த செகண்ட் எல்லாருமே பணம் காசு இல்லையா பிச்சு பிடுங்கி அப்படியே வந்து கிளம்பி போயாச்சு. ஃபீஸ் தானே கட்டிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம டூர் போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம், ஃபீஸை வந்து பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பிரையண்ட் பார்க்கை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அங்கே ஒரு வியூ இருக்குது உள்ளே. ஸோ அங்கே இப்போ பிரையண்ட் பார்க்கில் வந்து டிக்கெட் வந்து எடுத்தது அதோட முடிஞ்சு போச்சு. இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு இதுக்கு தனியாக வந்து 10 ருபி வந்து பே பண்ணணும். இதுக்கு வந்து 2 வே இருக்குது. அந்த 2 வேல நாம் வந்து பிரையண்ட் பார்க் வழியாக தான் நம்ம வந்தோம். ஸோ அதனால் இங்கேயுமே வந்து அடுத்து 10 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ வர வழியிலையும் அந்த போட் ஹவுஸ் வழியாக தான் வந்தோம். ரொம்ப ஒரு மன வருத்தத்தோடு தான் வந்தோம், என்னடா இந்த தடவை போட்டிங் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய், நீ ஏன் ஆடுறியா இல்லை உண்மையிலே ஆடுதாடா? Very good, super.
Boat house, Bryant park, அப்புறம் வந்து கோக்கஸ் வாக்கு அப்படின்ற ஒரு வியூ பாயிண்ட்டு, இது மூணையும் முடிச்சுட்டு நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுத்துருங்க, இனிமேல் அவ்வளோதான், இனி நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈவினிங் ஒரு 6 மணி போல் ஆயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் எவ்வளோ ரூமில் வந்து பெட்டெல்லாம் எவ்வளோ அழகாக நீட்டாக மடிச்சு வச்சுட்டு போயிருக்கோம் பாருங்க.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
குட் நைட் சொல்லுங்க, தூங்குவோம்.
நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட முதல் நாள் இரவு முடிந்தது. மறுநாள் காலையில் பார்த்திங்க அப்படின்னா எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு முதல்ல டீ கடை எங்கடா இருக்குது அப்படின்னு தேடி போகிற மாதிரியா இருக்குது. நம்ம தங்கியிருந்த இடத்துக்கும் பக்கத்துலேயே இந்த அண்ணா டீ கடை, டீ ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அப்புறம் இங்கே பட்டர் பிஸ்கட் ஒன்று ரொம்ப ஃபேமஸ் இங்கே, அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது டீயில் நனைச்சி சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. ஸோ அந்த பட்டர் பிஸ்கட்டோடு அப்படியே அந்த நல்லா சூடாக ஆவி பறக்க அந்த டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது அப்படியே அந்த டீ அடுப்புக்கு பக்கத்துலேயே நிற்கலாமான்ட்டு ஒரு ஃபீலு, அவ்வளோ குளிருது.
<laughs> நினைச்சு சாப்பிடலாம் சார். அம்மா, எப்படி இருக்கு கிளைமேட்டு?
சில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள். இங்க பாத்தீங்கன்னா கிளைமேட் பயங்கர சில்லுன்னு இருக்கும் ஏற்கனவே. அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப மழை. ஸோ இந்த அண்ணா கிட்ட தான் வந்து நாங்க டீ குடிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு டீ. இந்த குளிருக்கு பாத்தீங்க அப்படின்னா
மொத்தம் 10 வரைக்கும்.
10 வரைக்கும் ஆச்சு. இது உனக்கா?
சொல்லு, ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்வெட்டர் இல்லாம சுத்தமா இருக்கவே முடியல. ரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தரையில காலே வைக்க முடியல. என்னடா கீழே விழுந்துடா.
என்ன நடுவில் ஸ்டாப்.
சரி, இப்ப காலையில நாங்க டீ குடிக்க வந்திருக்கோம், அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
நமக்கெல்லாம் என்ன பண்ணுது, நமக்கெல்லாம் குளிராது விடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வெட்டர்லாம் எடுக்காம தாங்க போனோம். ஸோ எடுக்காமல் போன அத்தனை பேருக்கும் அங்கே போய் ஸ்வெட்டர் வாங்க வச்சிருச்சு இந்த கிளைமேட்டு.
பாத்தீங்கன்னா ரொம்ப மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே சுத்தி பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ரொம்ப சில்லுன்னு இருக்கு, எங்கேயும் பார்க்க முடியுமா என்னன்னு. இப்போ கொஞ்சம் காலையில மழை பெஞ்சதுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்படியே இருந்ததுன்னா கூட ஒரு 4-5 இடம் பார்க்கலாம்னு இருக்கோம். அங்க போயிட்டு பார்க்கலாம்.
டீ குடித்ததுமே மழையுமே வந்து நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து வெளியில் போக முடியாது, மழை விட்டதும் வெளில போய்க்கலாம்னு சொல்லி பிளானை மாற்றியாச்சு. ஸோ அப்படியே வந்து ரூமில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படியே ஜன்னல் வழியாக வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே ஜன்னல் வழியாக பார்க்குறதுக்கும் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், பசங்கள்லாம் சும்மா இருக்குமா, இப்போ தானே தூங்கி எழுந்திரிச்சதுங்க, ஒரே ஆட்டம் பாட்டம் தான். நல்லாவே சூப்பராக டான்ஸ் ஆடிச்சு பசங்கள்லாம், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து ஜாலியாக இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக மழை விட்ட மாதிரி இருந்தது. சரி கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி போயிட்டு பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வெளில கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவிலுங்க. இந்த கொடைக்கானல்லே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கோவிலை தான் நான் கண்ணில் பார்த்துருக்கேன். நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தடுக்கி விழுந்தா அத்தனை கோயில் இருக்கும். இங்கே வந்து நிறைய வந்து டூரிஸ்ட் பிளேஸ் தான் இருக்க ஒழிஞ்சு கோயில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த ஒரு முருகன் கோயில் போல் இருக்குது. அந்த முருகன் கோயில் மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். அப்புறம் பழனி வியூ பாயிண்ட்னு சொல்லி ஒரு இடத்த காமிச்சாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடுகள் இருக்குது. கொடைக்கானலில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுங்க. ஸோ இந்த சாக்லேட்டு தான் நம்ம முதல் நாள்லேருந்தே சாக்லேட் கடை தேடிட்டு இருந்தோம். அவங்களுமே வந்து நான் பெரிய கடை ஒன்று இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு அந்த டிரைவர் நான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த கடை தான் சொன்னாங்க. இந்த கடை தான் வந்து ஒரிஜினல் சாக்லேட் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே தான் வந்து எல்லாருமே வாங்கிட்டோம். சாக்லேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குவியல் குவியலாக இருக்குது. எல்லாருமே வந்து டேஸ்ட் பார்க்கறதுக்குன்னே அங்கே நிறைய அள்ளி வைக்கிறாங்க. இந்தாங்க டேஸ்ட் பாருங்கள், டேஸ்ட் பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே நிறைய பேர் வாங்குறோன்ற பேரில் நிறைய சாக்லேட் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா திகட்ட திகட்ட சாக்லேட் சாப்பிட்டோன்னே சொல்லலாம் அந்த கடையில். அந்தளவுக்கு டேஸ்ட் பார்க்கறதுக்கு நிறைய நிறைய அள்ளி கொடுக்குறாங்க. அப்புறம் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்தாச்சு. இதுதான் நம்ம வந்து சொர்க்கத்திலையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. இது வந்து பசுமை பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, தொப்பிப்பாறைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏலியன் பாய் இருக்காரு, நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு என் இன்ஸ்டாலாம் பயங்கர ஃபேமஸ்ஸு. ஸோ அவர் வந்திருந்தார். அந்த நாக்கெல்லாம் ரெண்டாக கட் பண்ணியிருப்பாராமா. அதை வந்து காமிச்சாரு. பார்க்குறதுக்கே பயமாக இருந்துச்சு. முகத்தில் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஓட்டை போட்டு தோட்டை போட்டு வச்சிருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்ப எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. என் பையன் தான் கூப்பிட்டு அவங்க கூடலாம் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
Hi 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 hi.
வேகமாக நடந்து வாங்கன்னா எல்லாம் ஆமை மாதிரி ஊர்ந்து வந்துச்சு. அதனால் ஃபாஸ்ட்டாக வச்சு விட்டாச்சு. ஸோ அதை எதுவும் நினச்சிக்காதீங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா குணாகேவ் தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த குணாகேவ் பொறுத்தான் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் காலையிலேருந்து படாத பாடு போட்டிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒன் வேல போயிட்டு ரூட்டை நம்மளுக்கு மாற்றி விட்டுட்டாங்க அந்த டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு. ஸோ மாற்றி விட்டதுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 கிலோமீட்டர் நாங்கள் வந்து சுற்றிருக்கோம் மேலேயே. சுற்றிட்டு திரும்ப வந்து நம்ம வந்த வழியிலே போய் திரும்ப வந்து அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குணாகேவுக்கு தான் வந்திருக்கோம். ரெண்டாவது பயணமாக ரெண்டாவது தடவை சுற்றிருக்கோம் அந்த இடத்தையே. ஒரு வழியாக நம்ம இந்த குணாகேவ் கண்டுபிடிச்சி உள்ளே வந்துட்டோம். ஸோ அதுவும் இந்த பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுலேருந்து குணாகேவ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அவ்வளோ கூட்டங்க.
நாங்க குணா கேவ்ல இருக்கோம். டைலாக் சொல்லுங்க. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. பாப்பா மிஸ் ஆயிட்டாங்க, தொலைஞ்சு போயிட்டாங்க, இப்பதான் வந்து நிக்கிறாங்க.
அப்புறம் இங்கே நிறைய மர வேர் நல்லா அழகாக பெரிய பெரிய வேர்களாக இருக்குது, பெரிய பெரிய மரங்களாகவும் இருக்குது. அங்கேருந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாகவே தெரியல, அந்த ஒரே மேகமூட்டமாக தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து மேகம் மறைச்சிருச்சு, அந்த வியூவே சரியாக தெரியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. இங்கேயுமே வந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து தராங்க, உடனே டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம போயிருந்த எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து அங்கேயே வந்து ஒரு பிரிண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ நம்ம இங்கே வந்து டெவலப் பண்ணிக்கலாம், நிறைய எத்தனை பேருக்கு வேணுமோ அதை டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோவுமே நல்லா சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்காக தான் அங்கே வெயிட் பண்ணியிருந்தோம், எல்லாரும் மொத்தமாக உட்காந்து வெயிட் பண்ணியிருந்தோம்.
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இந்த அளவுக்கு கத்துனதெல்லாம் பார்த்தா வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. ஸோ அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டோம். குணாகேவோட முடிச்சு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஒரு 75% வந்து நம்ம வந்து டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கவர் பண்ணிட்டோம்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
Bye.
Friends, thanks for வாட்சிங்.